வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கடந்த ஒரு வாரத்தை பொறுத்த வரைக்கும் தங்கத்தோட விலையில ஏற்றம் சரிவுன்னு காணப்பட்டாலும் வாரத்தோட முடிவுல தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கடுமையான சரிவோட தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ரெண்டுமே சரிவுல காணப்பட்டது. இது மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் அதே போல ஏற்றம் சரிவா இருக்குமா அப்படின்னா எவ்வளவு ஏற்றம் சரிவா இருக்கும் அப்படிங்கிறத பத்திலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூத்தி இருபது ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்துல காணப்படுது. இதே வேளை ஒரு கிலோ வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாயா காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு ஏற்றம் சரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமா ஏற்றம்ங்கிறப்ப ஒரு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரம், சரிவுங்கிறப்ப ஒரு லட்சத்து பதினேழாயிரம் பதினெட்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க சூழல்ல அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். அதோட ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒன்பதாயிரத்து எட்நூத்தி எண்பத்தி மூணு ரூபாவா காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியா நம்மளுக்கு ஏற்றம் சரிவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கேரட்டோட எட்டு கிராம் எழுபத்தி ஒன்பதாயிரத்து அறுபத்தி நான்கு ரூபாயா காணப்படுறவில்லை. இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தோட கடைசியில நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் நானூறு ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுறதில்ல. மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை நமக்கு அதிகபட்சமா இது எண்பதாயிரம் எண்பதாயிரத்தி ஐநூறாம் சரிவு அப்படின்னு பார்க்குறப்போ எழுவ எழுபத்தி ஏழாயிரம் இல்லை எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து அறுபது ரூபாயா காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் இதே போல தொடர்ச்சியா இந்த வாரத்திலையும் ஏற்றம் சரிவா இருக்க வாய்ப்புகள் இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து எழுபத்தி ரெண்டாயிரத்து நானூத்தி எண்பது ரூபாயா காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த வாரத்தோட முடிவுல நம்மளுக்கு வந்து கடந்த இரண்டு நாட்கள்ல சவரனுக்கு முன்னூத்தி அறுபது ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுது. வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை இது எந்த அளவுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்து நானூத்தி எண்பது ரூபாயா காணப்படுது. மேற்கொண்டு எழுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூறுல இருந்து குறைந்தபட்சமா எழுபதாயிரம் எழுபதாயிரத்தி இரநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே போல எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இது மாதிரி ப்ரிடிக்ஷன் கொடுக்கறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து உலக சந்தையில தங்கத்தோட விலை மீண்டும் பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவு ஏற்றம் சரிவு அப்படின்னு மாறி மாறி காணப்படுது. இப்படி காணப்படுற காரணத்தால இதை சார்ந்து தங்கத்தோட விலையும் தொடர்ச்சியா நம்மளுக்கு வந்து ஏற்றம் சரிவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே வரவிருக்கும் வாரத்திலையும் அதிகமா இருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை மட்டும் இல்லாம தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் நம்மளுக்கு வந்து தொடர்ச்சியா கடுமையா சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அப்படி சரியறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் வரவிருக்கும் வாரத்திலையும் வந்து இது பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியா ஏற்றம் சரிவு அப்படின்னு இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே அதிகமா இருக்கு. இதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில நம்ம வந்து தொடர்ச்சியா சரிவோ தொடர்ச்சியா ஏற்றமோ வரவிருக்கும் வாரத்திலையும் நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது அப்படிங்கிறது தான் இன்னொரு உண்மை.